வணக்கம் நண்பர்களே. இப்போது நம்ம netafim கம்பெனியில் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த விவசாயி வந்து சொட்டு நீர் போட்டிருந்தார். அஞ்சு வருஷம் கழித்து த்ரெட்டர் வால்வில் ஒரு லைட்டான லீக்கேஜ் இருக்குதுன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருந்தாப்புல. நம்ம அதை சரி பண்ணுறதுக்காக இன்றைக்கி வந்திருக்கோம். அந்த பொதுவாக த்ரெட்டர் வால்வை வந்து எப்படி சரி பண்ணலான்றத இப்போ உங்களுக்கு நான் இதில் காமிக்கிறேன், பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ இந்த த்ரெட்டட் வால்வில் வந்து இந்த ஒரு மீட்டர் காட்டுற கேஜில் வந்து அந்த பிளேஸில் வந்து வாட்டர் வந்து லீக்கேஜ் இருக்குது. அது என்ன என்ன காரணத்துக்கால அந்த மாதிரி லீக்கேஜ் வரும்னா, உள்ளே வந்து ஒன்று சால்ட் கண்டென்ட் வந்து அதிகமாகி உப்பு படிமங்கள் அதிகமாக படிஞ்சு அது அந்த கிளாஸை வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து டிஸ்லோகேட் பண்ணும், அதனால் வரலாம். இல்லைன்னா உள்ளே ஏதாவது ஒரு மைன்யூட்டாக இருக்க மண்ணோ இல்லை வேறு ஏதாவது ஒரு துகள் மாதிரி ஒரு கடினமான துகள்களோ போயிட்டு அந்த ஓரிங் ஓரிங்கை வந்து கொஞ்சம் டிஸ்லோகேட் பண்ணிடுச்சு அப்படின்னா இந்த லீக்கேஜ் இருக்குங்க. அதை எப்படி சரி பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம இப்போ இதை கழட்டி என்னென்ன இதாக இருக்குது, எப்படி அடைச்சிருக்குன்றதையும் காட்டுறேன், எப்படி சரி பண்ணலான்றதையும் பார்க்கலாம். கட் பண்ணி த்ரெட்டட் வால் கழட்டுறதுக்கு இந்த டூல்ஸ் வச்சு தாங்க த்ரெட்டட் வால் கழட்டணும். நார்மலாக கழட்டினா வந்து டேமேஜஸ் ஆக வழி இருக்குது.
யூடியூப் சேனல் வச்சுக்கிறீங்களா?
இதை வச்சு தான் கழட்டணும்.
நிறைய பாசை பிடிச்சிருக்கு. இருங்க இருங்க, இந்தாண்ட வாங்க இந்தாண்ட வாங்க.
No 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 no.
நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒன்று ஓரிங் டிஸ்லோகேட் ஆகிருக்கணும், அதனால தான் இந்த இஷ்யூஸ் வரும். உங்களுக்கு வெளிப்படையாக பார்த்தாவே தெரியும் இந்த ஓரிங் கட்டாகிருக்கு. இந்த கட்டானதால தான் வந்து இந்த லீக்கேஜ் இஷ்யூ வந்திருக்கு. சரிங்களா? இப்போ நம்ம இந்த ஓரிங்கை வந்து வேறு ஓரிங் மாற்ற போகிறோம்.
அது நல்லா தொடச்சி தெரிய மாட்டேங்குது. ஆழம் எடுத்துகிட்டு வர சொல்லிட்டுங்களா? வேணாமா?
ம்
ஆழம் கீழம் எதனா போட்டு கழுவி முடியுமா?
நல்லா இருக்கா?
ம் போட்டு போயிடும் ரெண்டு.
இல்லை
வீட்டில் இருக்கா?
ம்
இந்த சோப்பு தோல் இருந்தால் போட்டு கை.
ப்ரெஷ் மாதிரி எதாவது இருக்கா?
இப்போ இது நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்களா? இது புதுசா?
ஆ ஆமாம் ஆமாம், நம்ம எடுத்து வந்து
இல்லைன்னா அதை மாற்ற முடியுங்க.
இது டேமேஜ் இல்லைங்கய்யா, இது இது டேமேஜ் இல்லை, நல்லா இருக்குது.
டேமேஜ் இல்லை, டேமேஜ் இருந்தால் தான் மாற்றுவாங்க. ஏன்னா பவராக இருக்குது இல்லை, கொஞ்சம்
இல்லை இல்லை, அதுக்கு தான் எடுத்துகிட்டு வந்தார். சரி, அதான் பொருள் தான் நல்லா தானே இருக்குது.
நல்லா தான் இருக்குது. சரி, நல்லா இருக்கும் இல்லையா?
நம்ம இதில் இருக்க அந்த சால்ட் கண்டென்ட் மட்டும் நம்ம சும்மா அந்த லைட்டாக இருக்க அழுக்கு மட்டும் க்ளீன் பண்ணிட்டு போட்டுக்கலாம். அந்த ஓரிங் மாற்றினாவே இது கரெக்டாக இருக்கும்.
தண்ணி வடிஞ்சிடும் போடுறீங்களா?
இப்போ நம்ம இந்த கிளாஸு வேறு ஓரிங்கு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இதையும் நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. பாஸ் இல்லாமல் நம்ம இந்த ஓரிங்கை ஃபிட் பண்ணிவிட்டு இது பண்ணிடலாம். நம்ம இந்த இது வந்து புது ஓரிங்கு, நம்ம இந்த ஓரிங் எல்லாம் மாற்றிக்கலாம்.
இது கொஞ்சம் ஆகும்.
ஏன் அப்படியே போகிறாரு?
ஒரு ரூபா டக்குன்னு இருக்கு.
இவ்வளோ நேரம் இது வழியாகவும் தண்ணி லீக் ஆயிடுச்சு. இது இந்த ஓரிங் டிஸ்லோகேட் ஆன இது மற்ற எல்லா வழியும் தண்ணி லீக் ஆயிடுச்சுன்னு சொன்னோம். இப்போ அந்த லீக்கேஜ் கம்ப்ளைண்ட்டு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. மோட்டர் ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது, தண்ணி இது வழியாக சர்க்குலேட் ஆகுது. ஆனாலும் வந்து நம்மளுக்கு லீக்கேஜ் இல்லை. நம்ம இப்போ இதை நல்ல முறையில் க்ளீன் பண்ணி சர்வீஸ் பண்ணியாச்சு. நன்றி.